கூப்பிடாமா
ஒரே ஒரு வார்த்தை அண்ணின்னு கூப்பிட்டாங்கன்னா எனக்கு கொஞ்சம் புரிய செத்துருவாளா?
அண்ணனு.
முட்டு கொட்டணுமா? சொல்ல ஒட்டுமா? என்ன ஐயா என்ன ஒப்பாரியா? என்ன இதே ஏய் என்ன பண்ற? உன்னை அடிச்சு நானே
அதுக்கே அதுக்குள்ள அடிச்சு
கேளு, நான் அடிச்சேன் அவளை. அச்சோட லட்சணா
ஏன் டேஸ்ட் ஆயிடுங்க.
ஆ கேளு கேளு கேளுடா, கேளு கேளுடா அவளை, கேளு அவளை, விடாது கேளு.
டேய் டேய் பை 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 பை.
என்ன ஒப்பாரி வச்சுங்க சக்காத்தியே?
டேய் இரு தேவடியா கேக்குறேன். டேய் இவர டேய் இவர உன்னை எந்த தேவடியா வச்சிருப்பான்?
ஆ நான் தான் சும்மா தான் அடிச்சேன். செவிலியா?
ரெண்டு அடியா வச்ச.
ஏய் ரெண்டு அடி அடிக்கிறேன். இந்தியா அஞ்சா காலத்து அஞ்சா காலத்து மூணு நாலு பேரும் போட்டு கூட்டி போட்டுக்கணும்.
சிரிக்கிறீங்க?
யார் யார் யாரு யார் யாரு?
சும்மா ஒரு ஹெல்ப்பா பேசுறோம். இந்த பாரியா, ஏய் இந்த சாரந்தல் கிராமத்துல சொல்லிட்டு போறோம் பாரு, சேரந்தல் கிராமத்துல இருக்கிற சொல்லிடுற பாரு. வந்தீங்களா நாடகம் பாத்தீங்களா? வீட்டை பாய்ச்சிட்டு வீட்டு போய் சேரணும். தேவையில்லாத வாயை கொடுத்துட்டீங்க.
மா நீ தைரியமா இரு, நான் கூட பக்கம்.
ஏ எது சொல்லு, எங்க கை வைக்கிற?
அட என்ன கையாதான் போகுது.
எது சொல்றேன் சக்காத்துங்களுக்கு?
ஆமா ஆமா, மோசமான ஆமா.
இந்த பாரு
இந்த வாட்டி உக்காந்துக்கிறா பாரு, இவளுக்கு அவளுக்கு முதல்ல சொல்லு.
இந்த பாரு, நான் சொல்லுறேன் சொல்றேன்.
சொல்லு முதல்ல சொல்லு சொல்லு.
வந்தீங்களா ஆட மாடினா வீட்டுக்கு போவோம்.
ஏ ஆ
எப்படியா வீட்டுல ஆட நடக்கும்.
நான் தேவடியா? நானா தேவடியா?
ஒண்ணுங்கம்மா.
நான் தேவடியா?
ஐயோ நீ ஒரு உத்த உமி,
ஆ என்ன ஒத்து என்ன ஒத்து என்னடா? ஓ நீ வாங்குறா போறியா அந்த பையன்?
நீ குடும்ப இஸ்திரி.
ஏய் உடம்ப ஸ்திரீ சரியா?
ஆமாமா
ஏண்டியா மா கெஞ்சுன்னு ஒரு வா தண்ணி கொடுத்தாரு. என்ன
நான் ஏன்டி உன்னை அண்ணன்னு கூப்பிடணும்? எந்த உரிமையில உன்னை அண்ணன்னு கூப்பிடணும் நானு?
ஏன் இவ்வளோ நேரமா கை வீசி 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 பேசுனியா? ஏன் ஒரு வார்த்தை அண்ணின் தான் கூப்பிடுன்னு சொன்னா என்னடியா? வாடா அடிக்காதே, அவளுக்கு நோவும் உனக்கு அவளுக்கு என்ன?
சகாய்
ஏய் அவ யாரு? அது கை நீட்டி கை நீட்டி மூணு நாலு பேர் நாலு பேர் யாரு உனக்கு? உப்பு குத்தியா, புளி குத்தியா, எண்ணெய் குத்தியா, கரு குத்தியா, காய் கருவேப்பிலை குத்தியா? அவ வீட்டுக்கு என்ன குத்தி நீ? அவ ஏன் சாப்பிட்டு வராளுங்க?
எங்க ஆயாடி.
ஏன் ஆயாடியா? ஏய் வீட்டுல இருக்கிற பொருள் அவகிட்ட குடுத்துட்டு அதை சாப்பிட்டு
உள்ள வருமா?
என்னடா?
அண்ணனு கூப்பிடாமா, அண்ணனு கூப்பிடு, இல்ல பண்ணனு கூப்பிடு.
கூப்பிட்டா என்னடா? யார் பண்ணியா? யார பண்ணியா?
உன்னை சொல்லுவனா உன்னை சொல்லுவனா?
என்ன போய் சொல்லல மேடம். என் ராஜா, என் கல்லா, என் பட்டி, என் சேட்டு சொல்லல மேடம்.
நான் சொல்ல மாட்டேமா. உங்க அம்மா தாலி இங்க யாரு? அது மாதிரி சாரி போடுங்க.
எங்க அம்மா தலை அத்துட்டா நீ நல்லா இருப்பியா? என் ஆத்தா இல்லாத போட்டா மூணு தாலி தான் இன்னைக்கு அறக்க போறேன்.
அடுத்தது
இன்னைக்கு போற கட்டி நீ சத்து. ஏய் இங்க வா.
என்னம்மா?
இந்த தேவடால அடிக்கிறதுங்க ஐயோ.
ம்
என்ன இந்த சேரந்தல் கிராமத்துல என்ன இந்த ஊரு பேரே வந்தவருக்கு நான் கேட்கறது என்ன?
ம்
ஏய், இந்த தேவடியால அடிக்கிற அடியில இந்த ஊர்லயே செத்து போனோம்.
அடிக்கிற அடியில அப்படியே கும்மை எடுத்துறேன்.
ஏய், உம்மால அவளை அடிக்கிற அடியில நாலு மட்டும் கேட்கிற மாதிரி கீடா.
வார்த்தை கீசிறேன், நானு கீசிறேன், பாக்கலையே இப்ப கீசிறேன்.
நீ எப்ப அடிச்சு நான் பாக்கிறதுக்கா? ஏய், அடிச்ச கூட நான் கேட்க மாட்டேன். என் தக்காளி யாரும் வரமாட்டாளுங்க. அட்ரா அவளை.
ஏய், ஏன் அண்ணின்னு கூப்பிட மாட்டா?
ஏய்
முடியாது,
என்ன
ஏய்,
கூப்பிட மாட்டா? கூப்பிட மாட்டா?
ஆனா உன் கையில கட்ட முடியும் யாரோ இது வாங்கி போய் தூக்க உன்னை மாறி அத்த தூக்கு தூக்கி தோடி கட்டும்.
அம்மாவுக்கு ஊருதா? நீதான் அட்ரா அட்ரான்னு சூத்த காமிச்சிங்கிற.
பாவிய நீ போயிட்டா. ஆ ஏ என்ன அச்சால அச்ச இங்க வாடா.
ஆமா ஆமா, சுத்தி மேல அடிப்பேன்.
ஏய், இதோ உக்கார காலை நீட்டுறா பாரு. என் தக்காளி கை தட்டிக்கின்னு சிரிக்கடா, கை தட்டிக்கின்னு.
அம்மா அம்மா வச்சேன்னா நீங்க சிரிக்கிறீங்க.
ஆ
மீண்டும் அடிக்கணுமா? நானு அடிக்கணுமா?
வாடா உட்காந்து.
அடிக்கணுமா? போதுமா? போதுமா இல்லையா? இப்பதான் உனக்கு ஜில்லுன்னு.
ஏய் இரு, கேள்வி என் தக்காத்தி போற வயசுல இருக்கிற. ஏய், கொஞ்ச நேரம் ஆகாது, உன் ரெண்டு காலு இஸ்து கித்து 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 சேத்துல மோதி சாவ வச்சிருவேன்.
கம்ப கம்பத்து மேல
என் தக்காத்தி இந்த வயசுல உனக்கு முன்னாடி கை நீட்டி பேசுறா? என்னடியா என்னடியா?
உலக்கால அடிக்க போதான். உலக்க உலக்க
ஓ டேய் டேய் டேய், இந்த என் கேள்வி என் தக்காத்தடி இப்ப இந்த ஆட்டம் ஆடுறாள்னா இவ சர்வீஸ்ல இருக்க சும்மா இன்னும் ஆட்டம் ஆடி பாரு.
அறியாத வயசுல என்ன ஆட்டம் ஆடிட்டு?
ஆ என்ன வாட்ட தூக்கின்னு வர அப்புறம் என்னடியா என்ன? ஏன் உன்னை என்ன பண்ண அந்த சக்காத்தருக்கு என்ன உள்ள இருக்கிற மிளகா சுருங்கிட்டா உங்களுக்கு?
ரொம்ப நேரம் ஐயா ஐயா.
ஆ கேளுடா, கேளு, என்ன கேளு.
ஐயா என்னையா மாட்டிக்கிற?
என்னடா என்ன அடிச்சாலும் அடிச்சு மாமலை சிரிக்கிறாளுங்களே.
ஏன் சிரிக்கிறீங்க?
டேய், நான் சொல்றது கேளு. எப்ப என்ன அடிச்சு பார்த்து சிரிச்சாளுங்களோ, டேய் இந்த ஊர்ல ஏறி வேலை நின்று கூட கட் பண்ற மொத்தம்
என்ன பண்ணும் என்ன பண்ணும்?
கட் பண்ணு.
ஏறி வேலை விடக்கூடாது.
அம்மா உத்தரவு விட்டாங்க, ஏழு கிடையாது.
ஏன் தெரியுமா? யாருமே ஏறி வேலை இல்ல. அம்மா கிளாக்கரை வச்சுக்கிறாங்க.
ஏய், நான் கிளார்க் வச்சுப்பேன், வார்டு நம்பர் வச்சுப்பேன், உபத்தலைவர் வச்சுப்பேன், வார்டு நம்பர் கூட வச்சுப்பேன்டா.
ம் ம் யார் வேணாலும் வச்சுக்கலாம்டா.
ஏன் இஷ்டம்.
ஆமா.
டேய், யாரு
அப்ப எங்களையா வச்சுக்க மாட்டேன்றாங்க.
ஏய், நம்மளுக்கு பெசரி லிஸ்டா.
யாரோட வச்சுப்பா?
நம்ம அவனா போய் வந்த உடனே நம்ம அடுத்தது
டேய், எதுக்கு போய் வந்த? யார் யாரா போய் வந்த? எந்த கோயில படிக்கிறாங்க?
உடம்பு தெரியல.
ஆ டேய் இதுடா என்ன இவளுங்க பண்றது? இந்த ஏரி வேலை இருக்குது பாரு அக்க போரு. டேய் ஸ்கூல் போற பிள்ளைங்களுக்கு சமையல் செஞ்சு தரது கிடையாது.
ஆமா,
வீட்டுக்காரர் வேலைக்கு போற வீட்டுக்காரருக்கு சமையல் செஞ்சு தரது கிடையாது.
செய்யறதே கிடையாது.
போய் பெஞ்சிச்சுன்னா போவேன் ஆறு மணி.
ம்,
டேய் ஆறு மணி ஆகி போச்சு, டைம் ஆகி போச்சு, போட்டு எடுத்து வாங்க, டைம் ஆயிடுச்சு, போட்டு எடுத்து வாங்க, டைம் ஆயிடுச்சு, போட்டு எடுத்து வாங்க. எண்ணெய் எடு, என் பின்னி எடு, எண்ணெய் எடு, என் பின்னி எடுன்றது என்ன பண்ணாங்க?
இல்ல புண்ணாக்கேடு போட்டோ எடுக்கிறாங்க அங்க ஏரி வேலை.
ஏ அப்படின்னு ஓடுறாளுங்க, குடு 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 ஓடுறாளுங்க.
ஓடுறாங்க பாரு எப்படி.
அங்க போய் ஊருக்கு முன்னாடி போய் போட்டோ எடுத்துறாளுங்க.
ம்,
ஒரு மணி நேரமா இடிக்கிறாளுங்க. ஒரு பாண்டு மணி தேவை சத்தியமா தெரியல.
தெரியல. ம்,
அந்த ஒரு பாண்டு மணி தேறி தெரியா, அந்த ஒரு பாண்டு தான் இடிச்சிருப்பாளுங்க.
ஆமா.
என்ன பாவம் மலைக்கு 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 வேணா போட்டாளுங்க பாரியா.
ஆ,
அப்படி எங்கன்னா ஒரு புகை மரத்து நெல்லு, இந்த அரச மரத்து நெல்லு எங்கன்னா இங்க போய் உக்காந்துக்கிறது.
எதனா ஒரு நைன்ல உட்கார்றாங்க.
ஏன்டா டே போ உக்காரல, இவளுக்கு சும்மா இல்லை.
என்ன பண்றாங்க?
எப்பயா ஏய் அவன் இவ்வளோ வச்சிருந்தாலுமே, அவன் இவ்வளோ வச்சிருந்தாலுமே, அவன் எங்க போனாலுமே, அவன் எங்க போனாலும் நீ என்ன வச்சிருந்தா உன்னை வச்சு நான் வச்சிருந்தாலும் பேசுவாங்க.
ஆ ஆ ஆமா. அடா இப்ப நீ யாரை வச்சுங்கிற?
என்னது உன்னை வச்சிருந்தா? டேய் எந்த பையன் ரெண்டு காலை கீசிடுவேன். ஏய் இங்க வாடா.
வராரு என்னன்னு கேளு.
என்னப்பா என்ன
என்ன அவனை வச்சுக்கிறியா?
யார் வச்சிருக்கா? ஏய் வாடியா அண்ணன் ஒரே வார்த்தை கூப்பிட்டாங்க.
ஏய், நான் எதற்காக நீ உன்னை அண்ணின்னு கூப்பிடணும்?
ஆ
என்னுடைய அரண்மனைக்கு நீ அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து பச்சை பந்தலிட்டு நாலு பேர் மத்தியில தாலி கட்டி வந்திருந்தா உன்னை நான் அண்ணின்னு கூப்பிட மாட்டேன். அம்மா தாயன்னு உன் காலில் விழுந்துருவேன். நீ யாருடி? எங்கிருந்தோ ஓடோடி வந்துருவேன். உன்னை எப்படி என்னால அண்ணின்னு கூப்பிட முடியும்? இதே என்னை இடத்துல என் உயிரே போனாலும் சரி, உன்னை என்ன அண்ணா என்னால அண்ணின்னு கூப்பிட முடியாது. நீ
எவ்வளோ இருமா இருக்கும் பாரு, என்ன அண்ணின்னு கூப்பிட முடியாதான். ஏய் மானங்கட்ட ஏந்திரா.
என்ன தேவையா? என்ன
ஏய்
சாட்டு திருக்கி விட மாட்டியா?
இந்த பரா இந்த தேவடியால் இன்னைக்கு உதைக்கிற உதையில என்ன இந்த சேரந்தல் கிராமத்துல செத்துப்போம்.
ஒதைக்கிற ஒதையில.
எப்படி வாடி
ஆமா, ஐயோ ஐயோ ஆச்சுன்னா கூட நான் ஒதிக்காத விட மாட்டேன்.
என்ன நான் இன்னும் ஆட்சி கடாச்சிட்ட மாதிரி என்ன ஒப்பரி வைக்கிறோம் பாரா.
தேம்பு தேம்பு ஏமா மூக்குலயே தண்ணி வருதுமா?
எப்படி அடிச்சு பாரியா? ஆ ஏய் என் கேள்வி என் ஜக்காத்து நீ ரொம்ப பேசிங்க கிடக்குற. நான் யார நீ? டேய் இதோ வரேன் இரு, இதோ வரேன். டேய் ஏய் தம்பி வாடி வாடி. என்ன போய் என்ன பிட்டு வேஷம் காட்டுறா போற, ரெண்டு அடி அடிக்கல. ஏய் வாடி என்ன என்ன ஏய்
வேணாடி, என்னால வலி தாங்க முடியலடி.
நான் பாசம்.
என்னடி அம்மா அடிக்கிறீங்க?
கை காலெல்லாம் வீங்கி போச்சு.
அப்ப அம்மா அம்மா சுத்தமா லட்சணம் அம்மா வலித்தாங்களா?
ஐயோ வீட்டு ஆ
அவங்க எவ்வளவு டெம்பரா இருக்கிறாங்க அவங்க.
ஏய் நான் அப்படி போல இப்படி வா.
அம்மா வேணாடி,
ஏய் அந்த தேவடியா நான் உதைக்கிற முதல்ல டேய் இடுப்பெலும்பு ஒண்டி போன என் சக்காலத்துக்கு முட்டிக்கே போனா ஏய் திரும்பிடியா
நுறுங்கி போகுது பாரு, அப்படியே நுறுங்கி போகுது பாரு. ஏய்
வேணாண்டா.
திரும்பு, அழுதா கூட விட மாட்டேன். திரும்பு.
ஏன் அப்படியா முதல்ல
அதிகமா அதிகமா
ஐயோ என் மணியே, ஐயோ என் ஓடி போச்சு. மணியே கேட்கல, ஓடி போச்சு, ஓடி போச்சு. ஆனா உனக்கு வாரி பேட் வரும், உன்னை வாரி பேட் தூக்கம், நீ உன்னை தூக்கி தோடி கட்டும், நீ போன போய் திரும்பாத போவோம்.
என்ன தேவடியா? ஆ என்ன ஆச்சு தேவடியா? என்ன ஆச்சு?
ஏய் அட இறந்த பையா, ஏ வாங்கி தர பையா, அட அனாத ஆலமரமே.
என்ன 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 என்னடி தேவடியா? அண்ணா
ஏய் அட இறந்த பையா, அந்த தேவடான் தன் வந்து சொன்னேன், அந்த தேவடான் தன் வந்து ஆ ஏண்டா தெரிஞ்ச தெரியாம வச்சுட்டேன் பாவி, தெரிஞ்ச தெரியாம வச்சுட்டியே.
நீ தான் ஒதுரா ஒதுரா சூத்த காமிச்ச. ஆமா.
பன்னீர் தானடா. பன்னீர். ஏய் இந்த பன்னீர் மேல வந்து நீங்க பாருங்க.
என்ன பண்ணாரு?
டேய் என் ஜாக்கி உள்ள கை விட்டானே, என் ஜாக்கி.
என்ன பண்ணாரு?
ஏய் அட பாவியா, அந்த பன்னீராவது ஜாக்கி உள்ள கை விட்டான். இந்த பக்கத்துல உக்காந்துங்கிற மாதிரி ஒண்ணு தெரியாத போன மாதிரியா.
அவரு எங்க கை விட்டாரு?
அட பாவி, உன் பேர் ஜானாண்டா. என் பாவாடையில கை விட்டானே, என் பாவாடையில கை விட்டானே. ஆ
ஏமா விடுறவங்கன்னா வந்து கொட்டா பின்னாடி விடுங்க, இடம் காலி ஆகுது.
ஆ
ஏடா பண்ணிடனா?
சரி தேவடியா வா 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 உலக்காத.
இல்ல
ஏய் இரு, பண்ணிடனா? ஜாக்கெட்ல கை விட்டா ஒரு பக்கமா ரெண்டு பக்கமா?
என்ன போர் பண்றீங்க? ஆ ஏய் என்னடா இது எட்டு வச்சாலும் வச்சா என் சக்காத்துங்க அவ்வளோ இழப்பமா சிரிக்கிறாளுங்களே. டேய் அதுல அந்த என் கேள்வி என் சக்காத்தியார் என்ன தேவடியான்னு கேக்குறா. உக்காந்து என் பொக்க பள்ளியா சக்காத்திய, அடி பொக்க பள்ளியா சக்காத்தியா, ஏடி இங்க இருக்கிற உக்காந்து உன்னை என்ன கூப்பிட்டனா, உன் அண்ணன் தம்பி கூப்பிட்டனா, உன் மச்சின முத்தார கூப்பிட்டனா, உன் சித்தப்ப பிள்ளைங்களை கூப்பிட்டனா, உன் பேர மரங்களை கூப்பிட்டனா, உன் அண்ணன் தம்பிங்களை அடி கூப்பிட்டேன். ஏன் என் வீட்டுக்காதிங்க வரீங்க, உங்க வீட்டுக்காதிங்களாக்கா வரா?
ஆ வாய் நோக்கு.
ஏய் இந்த பாரு, எப்ப என்ன எட்டு வச்சு விழுங்க, எனக்கு மாணவ பத்தின தலை காட்ட முடியாது பண்ணி தலைங்க.
என்ன
டேய் டேய் இந்த ஊர்ல ஒரே ஒருத்திக்கு தண்ணி இருந்த போறது கட் பண்றான், தண்ணி இருந்த போக கூடாது.
என்ன பண்ணும்? ஆ யா கேளு கேளு
என் சக்காத்துக்கு ஓட்டி தண்ணி இல்லாத சாப்பிட்டு யாரு தண்ணி வருங்க?
பேர் கேளு பேர் கேளு.
தண்ணி வருங்க யாரு? பேர் சொல்லுங்க. ஆ மனோரா, மனோரா, ஓ மனோர் பாபா
எவ்வளோ கூப்பிடுறாவோ?
எங்க இருக்கிற? அட பாருங்க, டேய் மனோர் மாமா கிட்ட சொல்லிட்டேன், என் தக்காளி யாராவது தண்ணி விட்டு மனோர் மாமா உன் பீஸ்காரர் குடிக்கிற வந்து உங்க வீட்டுல.
ஆ. வியாபார யாருக்கும் தண்ணி விடாத, மொத்தமா அம்மாத்திலே விடு.
ஆ ஆ எந்த அம்மா எந்த அம்மா
அப்படியே மொம்பு குறைஞ்சு போடும்.
நாடு மாடி மேல மாடி மாடி மேல அதுக்கு ஒரு தொட்டி தரும்.
ஆ.
ஏன்னா இழுப்பு ரொம்ப ஒண்ணு அது நோக்கக்கூடாது. என் பரும போட்டு தண்ணி ஊத்துறாங்க.
ஆமாமா, அப்படியே சுச்சாയി தான் போறோம்.
எங்க எங்க சுத்தி டேய் கொத்துறா என்னடியா
மேல மேல சுத்தி போகுது.
ஊட்டி மலை தோப்புக்குள்ள ஒரு பூ பூத்ததம்மா, குத்தி விட்டு சாமி போகப்பா.
தக்காளி எருமா போறியா தக்காளி?
உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா.
ஊட்டி மலை தோப்புக்குள்ள ஒரு பூ பூத்ததம்மா, குத்தி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா. பச்சை மண்ண போலதான் பால் மனசு தவிக்குதம்மா.
பச்சை மண்ண போலதான் பால் மனசு தவித்ததம்மா.
பச்சை மண்ண போலதான் பால் மனசு தவிக்குதம்மா. பாக்கு வச்சு படுக்க போட்ட பாதையத்தான் கடித்ததம்மா.
ஏய் பொறுமைடா ஸ்லோவாடா பையா.
சாமி பட்ட முடிச்சு வந்து சாதி சனம்.